சென்னை விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பிரபலமான சின்ன மருமகள் சீரியலில் நடித்து வரும் நடிகை ஸ்வேதா தனது சமூக வலைதள பக்கத்தில் அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அந்த பதிவில் தன்னை தனது கணவர் என்று பொதுவெளியில் கூறி வரும் ஒரு நபர் ஒரு மோசடி செய்பவர் என்றும் அவர் மீது ஏற்கனவே பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த நபரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். நடிகை ஸ்வேதா சமீப நாட்களாக சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறார். தான் காதலித்து வருவதாகவும் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் அவர் முன்பே கூறியிருந்தார். ஆனால் தற்போது அவரது காதல் வாழ்க்கை எதிர்பாராத திருப்பத்தை சந்தித்துள்ளது. நடிகை ஸ்வேதா தான் காதலிப்பதாக கூறி அந்த நபரின் முகத்தை காட்டாமல் சில புகைப்படங்களை பகிர்ந்து வந்தார். இந்நிலையில் அந்த நபர் ஒரு சில யூடியூப் சேனல்களுக்கு பேட்டியளித்து தனக்கும் ஸ்வேதாவுக்கும் ரகசியமாக பதிவு திருமணம் நடந்துவிட்டதாக கூறி அவர்களின் காதல் கதை பற்றியும் சில தகவல்களை பகிர்ந்து வருகிறார். இந்த தகவல் சமூக வலைதளங்களில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கு மறுப்பு தெரிவித்து நடிகை ஸ்வேதா தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டார். அதில் அந்த நபர் கூறியது அனைத்தும் உண்மைக்கு புறம்பானது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விவகாரம் சின்ன திரை ரசிகர்கள் மத்தியில் பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்வேதாவின் பதிவு இந்த சர்ச்சை குறித்த பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஸ்வேதா தனது பதிவில் மேலும் கூறியிருப்பதாவது: நான் ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு குறிப்பிட்ட நபர் தன்னை என் கணவர் என்று பொதுவெளியில் கூறி வருகிறார். அவர் ஒரு மோசடி செய்பவர் என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அவர் மீது ஏற்கனவே பல சட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. உண்மையில் காவல்துறையினர் அவரை தீவிரமாக தேடி வருகிறார்கள். அவர் என் பெயரை பயன்படுத்தி ஒரு நேர்காணலில் பொய்யான கதையை உருவாக்கி நாங்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டதாக கூறியுள்ளார். துரதிர்ஷ்டவசமாக நான் அவரை அந்த நேரத்தில் ஆழமாக நம்பினேன். அவருடைய உண்மையான இயல்பு மற்றும் குற்ற பின்னணியை நான் பின்னர்தான் தெரிந்து கொண்டேன். இப்போது அவர் என் எதிர்காலத்தை நாசப்படுத்தாமல் இருக்க அவர் மீது தேவையான சட்ட நடவடிக்கைகளை நான் எடுத்து வருகிறேன்.